ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் உரைத்த நான்காவது வார்த்தை, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன் இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி தேவனே தேவனே என்று கூறுகிறார்? யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் வசனம் ஒன்றில் பார்த்தீங்கன்னா, அதிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆனால் ஒரு காலகட்டத்தில், அதாவது இரண்டாயிரம் வருடங்கள் முன்பு, வார்த்தை மாம்சமாகி அவர்களோடு வாசம் பண்ணினார். எரேமியா புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழுல பார்த்து, இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர். வார்த்தையாய் இருந்த கடவுள் மனித குலத்தை மீட்க அவர் மனுஷ ரூபம் எடுத்ததால், எப்பொழுது அவர் மனுஷ ரூபம் எடுத்தாரோ அவருக்கு மேல் ஒரு கடவுள் இருப்பார். அதுதான் வேதம் கூறுகிறது. எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி, இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர். அதனால்தான் இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி தேவனே தேவன் என்று உரைத்தார். எங்கேயாவது பிதா குமாரனை தேவன் என்று வேதத்தில் கூறியுள்ளாரா? எபிரேயர் புஸ்தகம் ஒன்று எட்டுல பார்த்தீங்கன்னா, குமாரனை நோக்கி தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது.